போளூர் அருகே சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 10 லட்சம் மதிப்பீட்டில் புத்தக பையை முன்னாள் மாணவர்கள் வழங்கி அசத்தினார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே துறிஞ்சிக்குப்பம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இன்று சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொடியேற்றும் நிகழ்ச்சி, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தக பை வழங்கும் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக சாரண சாரணியர் பள்ளி மாணவர்கள் சீருடை அணிந்து தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் பள்ளி தலைமை ஆசிரியர் முருகேசன் கொடியேற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். பின்னர் பரதநாட்டியம், சிலம்பாட்டம், உடற்பயிற்சி செய்து இந்தியா என வரைபடம் வரைந்து நடனமாடி பள்ளி மாணவ மாணவிகள் அசத்தினார்கள். பின்னர் முன்னாள் மாணவர் பாபு மற்றும் சென்னை குளோபல் பவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பில் 7 அரசு பள்ளியில் பயிலும் 1000 மாணவ மாணவிகளுக்கு புத்தக பை, பென்சில், பேனா உள்ளிட்ட உபகரணங்கள் சுமார் 10 லட்சம் மதிப்பீட்டில் முன்னாள் மாணவர் பாபு வழங்கினார். இதில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கு பெற்றனர்.